கதை நேரம்.
பழமொழி கதைகள். நான்கு நண்பர்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கோயமுத்தூர்ல ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில நாலு நண்பர்கள் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அந்த நண்பர்கள் யார் தெரியுமா? ஒரு காக்கா, ஒரு எலி, ஒரு மான், அப்புறம் ஒரு ஆமை. இப்படி இந்த நாலு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. இந்த நாலு பேரும் எப்பயும் காட்டு பகுதியில சுதந்திரமா ஓடி ஆடி விளையாடி பேசி அவங்களோட பொழுத கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் அந்த பகுதிக்கு ஒரு வேட்டைக்காரன் வந்துட்டான். அதை பார்த்துடுச்சு இந்த மானு. உடனே தன்னோட நண்பர்களை பார்த்து, ஏ நண்பர்களே, எல்லாரும் வேகமா போய் ஒளிஞ்சுக்கோங்க, இங்க ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. இத கேட்டு பதறி போன ஆமையோ, என்னால உங்களை போல வேகமா ஓட முடியாதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு. இந்த ஆமை இப்படி சொன்னதும் அது பக்கத்துல இருந்த எலியோ, நண்பா, நீ பதறவோ பயப்படவோ வேணாம், பதறாத காரியம் செதறாது, அதனால பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு. ஒளிஞ்சுக்கிட்டு அங்க என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சுச்சு. அதே நேரத்துல அந்த காக்காவோ அங்க உயரமா இருந்த ஒரு மரத்து மேல போய் உக்காந்துக்குச்சு. அங்க உக்காந்து என்ன நடக்குது அப்படிங்கறத கவனிச்சுச்சு. மானும் பக்கத்துல இருந்த ஒரு புதருக்குள்ள போய் மறைஞ்சுக்குச்சு. இது நடந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இந்த வேட்டைக்காரனும் அந்த இடத்துக்கே வந்துட்டான். அங்க வந்தவனும் சுத்தி முத்தி பார்த்து கீழே இருந்த ஆமையை எடுத்து தன்னோட பையுக்குள்ள போட்டுக்கிட்டான். பையில போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கும் நடக்க ஆரம்பிச்சுட்டான். இத பார்த்த மத்த மூணு நண்பர்களும் அவங்களோட சமயோஜித புத்திய பயன்படுத்தி ஒரு திட்டம் போட்டாங்க. அதுபடி இந்த காக்காவோ உயரமா பறந்து அந்த வேட்டைக்காரன் போகிற பாதைய பார்த்து சொல்லிச்சு. உடனே இந்த மானோ அவன் போற வழிக்கு வேற ஒரு பாதை வழியாக குடுகுடுன்னு ஓடி வந்து கீழே அடிபட்டு விழுந்திருக்க மாதிரி படுத்துக்குச்சு. அத பார்த்த இந்த வேட்டைக்காரனோ, ஆஹா, நம்ம ஒரு ஆமைய தான் எடுத்திருக்கோம், இங்க பாரு எவ்வளவு பெரிய மானே இருக்கு அப்படின்னு இந்த பைய கீழே வச்சுட்டு அந்த மானை தூக்கிறதுக்காக அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அப்போ அந்த இடத்துக்கு குடு குடு குடுன்னு ஓடி வந்த இந்த எலியோ அந்த பைய நல்லா கடிச்சு அதுக்குள்ள இருந்த ஆமை நண்பனை தப்பிக்க வச்சிடுச்சு.
இந்த ஆமை தப்பிச்சு ஒரு பத்திரமான இடத்துக்கு போனதும் அதை பார்த்த இந்த காக்காவோ மானை தப்பிக்க சொல்லி கத்த ஆரம்பிச்சுது. அதை கண்டுகிட்ட இந்த மானோ குடு குடு குடுன்னு வேகமா ஓடி தூரமா போய் மறைஞ்சுக்கிச்சு. இந்த மான் இப்படி தப்பிச்சு ஓடி போனதும் அதை பார்த்த இந்த வேட்டைக்காரனோ ஏமாந்து போயிட்டான். அப்புறமா சரி போ, நமக்கு இந்த ஆமை தான் இன்னைக்கு அப்படின்னு நினைச்சு தன்னோட பையை எடுக்கிறதுக்காக போனவனுக்கு பையில கடந்த ஓட்டையும் அதுக்குள்ள ஆமை இல்லாததையும் பார்த்து, ஆஹா இதுவும் போச்சா அப்படின்னு தன்னை தானே நொந்துகிட்டு அவன் வீட்டை பார்க்க நடக்க ஆரம்பிச்சான். அப்புறமா இந்த நாலு நண்பர்களும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. அப்பாடா நண்பா, ஒரு வழியா இந்த வேட்டைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சோம். பதறாத காரியம் சிதறாதுன்னு நம்ம பெரியவங்க சொன்னது எவ்வளவு உண்மையா போச்சு பாத்தீங்களா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அன்னைக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போய் சந்தோஷமாக இருந்தாங்க. அவ்வளவுதான்.